எல்லா புகழும் இறைவனுக்கே. இப்போ நம்ம விஜய் அண்ணாவை பற்றி பேசலாமா? அதாவது இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன் அப்படின்னா அவருக்கு ஒரு தங்கச்சின்னு சொல்கிறதுல ரொம்ப பூரிப்பாக இருக்கேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அதை விட அதிகமாக பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, யாராவது ஒரு தலைவர் ஒரு தலைவர் இது வரைக்கும் நேரில் சென்று பார்த்துருக்கலாம், பைசா கொடுத்துருக்கலாம், எல்லாம் செஞ்சுருக்கலாம். அந்த குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்துருக்கலாம். நான் யாராவது ஒருத்தர் ஒரு குடும்பத்தை தத்தெடுத்திருப்பாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம விஜய் அண்ணாவை வந்துட்டு நாற்பத்தோரு குடும்பத்தை தத்தெடுத்திருக்காரு. மாதம் ஐயாயிரரூவா கொடுக்கேன்னு இருக்காரு, படிப்பு செலவு பண்ணுறேன்னு இருக்காரு. அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தை நம்ம ஆள வைப்போமா, இல்லை மற்றவங்கள மாதிரி அலட்சியமாக இருக்குதவங்கள ஆள வைப்போமா? விஜய் அண்ணாவுக்கு ஒரு சல்யூட். அப்புறம் நம்ம ஜட்ஜையா உங்களுக்கு என்னுடைய சல்யூட். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிபிஐ விசாரணை வேணும் வேணும்னு நாங்கள் கேட்டிருந்தோம். அது இப்போ தான் வந்து நிறைவேறியிருக்கு. சிபிஐ விசாரணையில் எல்லா உண்மைகளும் தெரிய வரும். தெரிய வந்ததுக்கப்புறம் அந்த துயரத்துக்கு யார் காரணமோ அவங்களுக்கு கடுமையான தண்டனையை வழங்கணும். இது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, மக்கள் நிறையா பேருடைய ஆசையும் இதுதான். நீங்கள் பண்ண நீங்கள் வந்துட்டு என்ன தான் வந்துட்டு விஜய் வரக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சாலும் ஒரு காலமும் முடியாது. மக்கள் நாங்கள் நினைக்கணும் எதாக இருந்தாலும், அவர் வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஆள வச்சுட்டோம். எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தோம். வாய்ப்பு கொடுக்காம யாருக்கும் இல்லையே. இப்போ புதுசாக வந்து விஜய் அண்ணா வாராரு அப்படின்னு சொன்னால் ஏன் அவரை விடணும்? விஜயகாந்த் அண்ணாவை விட்டுட்டோம். விஜயகாந்த் அண்ணா இறந்தும் போயிட்டாரு. இனிமேல் நாங்கள் விஜய் அண்ணாவை விடுறதா இல்லை. ஏன் காரணம் அப்படின்னா, மக்களுக்கு யார் நல்லது செய்தாங்களோ அவங்க கண்டிப்பாக ஆட்சியில் உட்காந்தே ஆகணும். மக்களுக்கு நல்லது செய்யணும். மக்கள் எல்லாருமே வந்து தெளிவாயிட்டாங்க. தெளிவாகி கண்டிப்பான முறையில் விஜய் அண்ணாவுக்கு ஓட்டு போடுவாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்துட்டு என்ன தான் பண்ணாலும் சரி, மக்கள் வந்து மக்கள் மனசில் வந்துட்டு விஜய் அண்ணா குடி போயிட்டார். ஏன் அப்படின்னா, நாங்கள் வந்து கோடிக்கணக்கில் தான் இருந்தோம், லட்சங்கணக்கும் கோடிக்கணக்கும் தான் இருந்தோம். இப்போ நீங்கள் பண்ண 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 அண்ணனுக்கு வந்து மவுசு கூடிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மில்லியன் கணக்கில் ஆகிட்டோம், எல்லோரும் மில்லியன் கணக்கில் ஆகிட்டோம். விஜய் அண்ணாவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம்மாக உட்கார வைப்போம். நாங்கள் வந்துட்டு கண்டிப்பாக சிஎம்மாக உட்கார வைப்போம். விஜய் அண்ணா தான் எங்களுக்கு வேணும். விஜய் அண்ணா நீ தான் அண்ணா எங்களுக்கு வந்துட்டு சிஎம்மாக இருந்து எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணும். எல்லா மக்களும் உன்னையால் சந்தோஷமாக இருக்கணும். அந்த ஒரு இது மட்டும் போதும் அண்ணா. கண்டிப்பாக வந்துடுண்ணா, நீ கண்டிப்பாக வரணும். இப்போ தான் உன் மூஞ்சில் சிரிப்பு பார்க்கல தான் எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நாங்களும் அதாவது உன்னை எங்கள் ஃபேமிலியாகவே நினச்சிட்டோமா. நீ கஷ்டமாக இருந்தால் எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது, நீ அழுதா எங்களுக்கும் அழுக வருது, நீ சிரித்தா மட்டும்தான் எங்களுக்கும் சிரிப்பாக இருக்கு, சிரிப்பு வருது அண்ணா.
அந்த சிரிப்பை வந்து நாங்கள் மிஸ் பண்ண விரும்பலை. நீ சிரிக்கணும், மக்களையும் சிரிக்க வைக்கணும், மக்களை செழிக்க வைக்கணும், மக்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும். அதனால் கண்டிப்பாக நீ தான் அண்ணா வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீ வரதுக்கு நாங்கள் துவா செய்கிறோம். எல்லா மக்களும் ப்ரேயர் பண்ணுறாங்க. ஒரு மக்கள் சாமியை கும்பிட்றாங்க நீ வரணும்னு. இன்னொரு பக்கம் சர்ச்சில் வந்துட்டு ப்ரேயர் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் தொழுது துவா கேட்குறோம். எங்களுக்கும் நல்லது நடக்கணும், அந்த மக்களுக்கும் நல்லது நடக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீ வரணும். எல்லாருக்கும் ஓட்டு போட்டு நாங்கள் எல்லாமே பார்த்துட்டோம், எல்லா இதையுமே சந்திச்சிட்டோம். நீயாவது வந்து எங்கள் மக்களை வந்து செழிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினைக்கிறாங்க. நான் கூட நினைக்கிறேன், நீ வரணும் அண்ணா. எங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா நீ எப்போவுமே இருக்கணும்.